இன்று மாலை முதல் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே மழை தேதிகள் நம்ம கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கொடுத்திருந்தோம். டிசம்பர் 30, 31 மற்றும் 1ஆம் தேதிகளில் மழை படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு. கடந்த 24 மணி நேரத்துல சில மாவட்டங்களில் வானம் மேகமூட்டமும் சில பகுதிகளில் சாரல் மழையாக நமக்கு பதிவாயிருக்கு. இன்று மாலை முதல் கடலோரத்துல மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிக்கும். நீங்க கவலையே படாதீங்க. இன்று மாலை முதல் படிப்படியாக கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளிலும் மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பித்து சில இடங்கள்ல லேசான மழையும் சில இடங்கள்ல மிதமான மழையுமாக கடலோர மாவட்டங்கள்ல எதிர்பார்க்க முடியும். ஆகவே பகுதியாக விட்டு விட்டு நமக்கு மழையினுடைய தீவிரமும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கிறோம். மழை இதுவரைக்கும் எங்கெல்லாம் சரிவர பெய்யாம அப்படியே வறண்டு போய் நிறைய இடத்துல வறட்சியான ஒரு சூழ்நிலை, அதாவது ஒரு ஈரப்பதம் இல்லாம எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து மழை பெய்து நீண்ட நாட்கள் ஆகுதோ கண்டிப்பா பெரும்பாலான பகுதிகளில் இந்த லேசான மழை, மிதமான மழை பொழிவு, இது போன்ற நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். இன்று மாலை நேரங்களில் சில மாவட்டத்திலையும் இரவு மற்றும் நள்ளிரவில் சில மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவானது நிச்சயமாக பதிவாகும். ஆகவே சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதியில் இருக்கிறவங்க சற்றே கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. மழை உறுதியாக நமக்கு வந்து காத்திருக்கு. எங்கெல்லாம் நமக்கு மழையினுடைய தீவிரம் சரிவர இல்லாமல் இருக்கோ எல்லா பகுதிகளிலும் சாரல் மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் வரப்போகுது அப்படிங்கிற தகவல் நமக்கு நிச்சயமா தரும். கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த ஸ்டோர் ஆப்ஷன் வந்து எதுக்காக அப்படின்னா நம்ம சேனல்ல 70%லேருந்து 90% வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறோம். நிறைய ட்ரெஸ் எல்லாமே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க நியூ இயருக்கு. அதனால தொடர்ந்து நீங்க வாங்கி பயன்பெறுங்க, உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். பெரும்பாலான பேர் வந்து அதிகமாக ரெஃப்ரிஜிரேட்டர், வாஷிங் மிஷின், டெலிவிஷன் மற்றும் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்க வாங்கி பயன்பெற்றிருக்கிறீங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் நீங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தமிழகத்தில் இன்று மாலை முதல் ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் பகுதியாக மிதமானது முதல் கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. படிப்படியாக பல்வேறு மாவட்டங்களிலும் மழை அதிகரிக்கும். தென் மாவட்டங்கள் முதற்கொண்டு கனமழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். முதல்ல இப்ப நம்ம பார்க்க போறது கடலோர மாவட்டங்கள் தான். கடலோர மாவட்டங்களான குறிப்பா கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள்ல லேசான மழை வரைக்கும் இன்றைக்கு மாலை நேரங்கள் அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் நாளைய தினங்களில் வலுவான மழை, கனமழையாக கூட எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு வந்து மிதமான மழையும், நாளைய தினங்களில் வலுவான கனமழை ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இது போன்ற மாவட்டங்கள், நிறைய இடங்கள் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகளையும் நிச்சயம் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளான ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், திருச்செந்தூர் என பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையுமாக தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மழை வாய்ப்புகள் உறுதியாக வந்து பதிவாகும். அப்போ சென்னை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளிலும் இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் பகுதியாக விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்பு. ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டங்களிலும் மழை இருக்காது. மாலை நேரங்களில் சில மாவட்டங்களிலும், இரவு நேரங்கள் சில மாவட்டங்களிலும், நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் சில மாவட்டங்களும் என பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு மழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அறிவித்த மாவட்டங்கள்ல. அப்போ மீதி இருக்கிற உள் மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு, மழை வருமா வராதா அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இது போன்ற மாவட்டங்கள் முழுவதுமாக மழை கிடையாது. இங்க எல்லாமே நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பெரும்பாலும் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். கிருஷ்ணகிரி ஆகட்டும், தருமபுரி, வேலூர், ராணிப்பேட்டை, சேலம் மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்களிலும் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதிகாலை நேரத்துல வெளியே கூட போக முடியாத அளவுக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால பனிப்பொழிவுல ரொம்ப அதிகமா இருக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதிகமா வெளியே செல்கிறத தவிர்த்துக்கோங்க. அதிகாலை நேரங்கள், காலை நேரங்கள்ல வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதிகாலையில் தொடர்ந்து பனிப்பொழிவானது பெரும்பாலான பகுதிகளில் தீவிரமடைந்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இயல்பிலிருந்து வெப்பநிலை குறைஞ்சுதாங்க இருக்கும். நீலகிரி, உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், பொள்ளாச்சி, அதே மாதிரி கம்பம், பெரியகுளம், போடிநாயகனூர் இது போன்ற தேனி மாவட்டத்தினுடைய பெரும்பாலான பகுதிகள், தென்காசி மாவட்டங்கள், தென்காசிக்கும் அந்த கேரள எல்லையோர பகுதிகள், தென்காசி மற்றும் கேரள எல்லையோர பகுதிகள், இங்கெல்லாம் மலை பகுதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள், இங்கெல்லாம் வந்து 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இயல்பிலிருந்து குறைந்த வெப்பநிலை வந்து பதிவாகும். நீங்க சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி சமவெளி பகுதியில நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரும்பாலான இடங்களில் 2 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இயல்பிலிருந்து குறைஞ்சி பதிவாகும்.
அப்போ ஒரு பக்கம் தீவிரமான பனிப்பொழிவு இருக்கு. அதே சமயத்துல கடலோர மாவட்டத்துல அடுத்த 2 நாட்களுக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பையும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். வலுவான கனமழை எப்பதாங்க வரும்? இப்படியே லேசான மழையும் மிதமான மழையும் வந்துகிட்டு இருந்தா இதெல்லாம் எங்களுக்கு பத்தாது. வந்தா ஒரு 40 சென்டிமீட்டர்ல ஒரு வெள்ளப்பெருக்கு வரணும், புயல் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. அந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு மற்றும் புயல்கள் கரை கடப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனா ஜனவரி 6, 7, 8 மற்றும் தேதிகள்ல வேணா ஒரு கனமழை வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாமே தவிர மற்றபடி வந்து எல்லா இடங்களிலும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போறது இல்லை. அதனால தொடர் மழை வாய்ப்பாக தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், சில இடங்கள்ல கனமழையாகவும், சில இடங்கள்ல மிதமான மழையாகவும், சில இடங்கள்ல லேசான மழையாகவும் பகுதி பகுதியாக விட்டு பதிவாகும். பொங்கல் முடியறதுக்குள்ள ஓரளவு பரவலாக மட்டும்தான் மழை இருக்கும். பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பனிப்பொழிவும் குறைய ஆரம்பிச்சிடும். இப்ப ரொம்ப பனிப்பொழிவு தீவிரமா இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து பிப்ரவரி 2வது வாரம் வரைக்கும் தான், மேக்சிமம் பிப்ரவரி 2nd week வரைக்கும் தான் இந்த ஸ்னோஃபால் எல்லாமே நமக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வரும் நாட்கள் பிப்ரவரி 3வது 4வது வாரத்துல வெயில் தாக்கம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி 2026 கோடை காலம் மிக கொடிதான ஒரு காலம். நமக்கு வந்து எப்படி நமக்கு இந்த குளிர்காலத்துல -3, அதாவது இயல்பிலிருந்து 3 குறைவாக பதிவாகுதோ, அதே மாதிரி கோடை காலத்துல இயல்பிலிருந்து 3 அதிகமா பதிவாகும். அப்போல்லாம் நம்ம ரொம்ப கடுமையா நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பா மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த 4 மாதங்களுமே ஒரு கோடை காலம் போலதான் இருக்க போகிறது. வெயிலின் தாக்கமும் ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆகவே நண்பர்களே, தொடர்ந்து நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வருகிற நாட்கள்ல வானிலை பத்தி நம்ம இன்னும் தெளிவாகவும் ஆழமாக நம்ம பார்க்க போகிறோம். இது மேலோட்டமாக தான் இப்ப நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்னும் மழை தீவிரமாகட்டும், இன்னும் உங்களுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் குறித்து இன்னும் மிக தெளிவான தகவல்கள் அறிவிக்கப்படும் வரும் நாட்கள்ல. நம்ம சேனல்ல ப்ராடக்ட் எல்லாமே சேல் ஆயிட்டு இருக்கு. நியூ இயர் சேல் போயிட்டு இருக்கு. 70%லேருந்து 90% வரைக்கும் டிஸ்கவுண்ட் நம்ம சேல் கொடுத்துருக்கிறோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, போய் அதை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ள போனீங்கனாலும் ப்ராடக்ட்ஸ் நிறைய சேல் ஆயிட்டு இருக்கு. ஸோ நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கு இந்த சிறப்பு தள்ளுபடி அப்படிங்கறத நம்ம கொடுத்துருக்கிறோம். வேகமா போய் சீக்கிரம் ப்ராடக்ட் முடியறதுக்குள்ள வாங்கிக்கோங்க. எல்லாருக்குமே கூப்பன் உண்டு. நீங்க ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது கூப்பன் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் எல்லாமே அப்ளை ஆகும். அதை நீங்க பார்த்து நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தொடர்ந்து வாங்குங்க. இனி வரும் நாட்களில் இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம சேல் அதுல போக போகுது. நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.